Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனல்ல தக்காளி சாதம் எப்படி டேஸ்டா செய்யறதுன்னு பார்க்கலாம். தக்காளி சாதம் செய்யறதுக்கு அடுப்புல குக்கர் வச்சுட்டு 2 ஸ்பூன் வாசனை இல்லாத எண்ணெய், 2 ஸ்பூன் நெய், ஒரு பிரியாணி இலை, 2 அன்னாச்சி பூ, சோம்பு கொஞ்சம். இது நல்லா பொரியட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் 1 நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சு இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பிரியாணி மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வீட்டிலே தயார் பண்ணது. இது ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூடு பேஸ்ட் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூடு பேஸ்ட் பிரியாணி மசாலா போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளி 5 பழம் பொடியாக கட் பண்ணது. தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். அடுப்பை சிம்ல வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. 2 தக்காளி பழம் மிக்சியில அரைச்சி வச்சிருக்கிறேன், இதையும் ஊத்திக்கலாம். இது வதங்கட்டும். மல்லிச்செடி, புதினா, 4 பச்சை மிளகாய் இதை மிக்சியில அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. புதினா, மல்லி, பச்சை மிளகாய் அரைச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிடலாம். இதுல 2 உலக்க சீரக சம்பா அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை நல்லா வடிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் பால் 1 கப் எடுத்து வச்சிருக்கிறேன். 1, 2, 3, 4. தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்ந்து மொத்தத்துக்கு 4 கப். நல்லா வதங்கிருச்சு. இப்போ அளந்து வச்ச தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். தீயை கூட்டி வச்சுக்கலாம். தண்ணி கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. வடிய வச்ச அரிசியை போட்டுக்கலாம். இந்த அரிசிக்கு தேவையான அளவு உப்பு, கிளறி கொடுத்துக்கலாம். ஜாதிக்காய் பிஞ்சளவு போட்டுக்கலாம். நெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது நல்ல வாசமாக இருக்கும் இந்த மாதிரி போட்டிங்கன்னா. உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு, போட்டுக்கலாம். ஒரு அரை லெமன் புழிஞ்சுக்கலாம். புதினா தழை, மல்லிச்செடி பொடியாக நறுக்குனது. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு மூடிக்கலாம். வெயிட் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 8 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியா சுவையான தக்காளி சாதம் ரெடி. குட்டிமா கொஞ்சம் சாப்பிட்றீங்களாம்மா? இரு இரு, ஃபேன் போட்டு விடுறேன். அவிச்ச முட்டை, தயிர் வெங்காயம். குட்டிமா சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க. ஆ, சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்காமா? Thank you. நீங்களும் இதே மாதிரி உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.